எங்கடா கண்ணாடி எங்க? என் கண்ணாடியும் போட்டிருக்காங்க கைஸ்.
ஜோக் போடவா? வேணாம்.
ஜோக் போடுறியா?
ஜோக் ஜோக்
உழுந்துச்சு பாரு, ஜோக் எடுத்துக்கோ.
வேணும்.
ஜாலியா இருக்கா?
ம் குட்.
கண்ணாடி போட்டுக்கோ மாசா.
உன் கண்ணாடி கொடுக்குறியா?
கைஸ் முதல்ல பார்க்குக்கு வந்தோம், பார்த்தா முதலே காணோம்.
முதல்ல ஆமா,
பண்ண போறோம் நம்ம கைஸ். அதுல பாத்தீங்கன்னா யூஸ் மீன் போட்டிருக்கு, அதனால பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண போறோம். ம்
இது குட்டி புலினா அது இங்கதான் வந்து மேய விடுவாங்களாம். இங்கதான் விடுவாங்களாம். தொல்லாமா நிஜமா?
என்ன சொல்றான் பாருங்க.
அதுவா
உனக்கு குரங்கு பாஸ் தெரியும், குரங்கு பாஸ் பேசி காட்டலாம். பக்காவா பேசுவாங்க கைஸ்.
உங்க
சரி, குரங்கு பார்த்தது போதும், டெய்லியும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே கைஸ், குரங்கு பார்த்தாச்சு, குரங்கு பார்த்தாச்சு கைஸ். கைஸ் எங்க போ வழியே தெரியல எங்களுக்கு. ஓ இங்க போட்டிருக்கு பாருங்க மேப், ரூட் மேப்.
மேப் வந்துச்சு, மேப் காட்டுங்க. கொக்கு நம்ம வந்து என்ட்ரியா என்ட்ரி இங்க இருந்து வந்தோமா முதல்ல பார்த்தோம். ஸ்னேக் அங்கேயே இருக்குன்னா ஸ்னேக் போ நேரா வந்து அதுக்கு பக்கத்துல அங்க உட்காந்து சாப்பிட்டோம். குரங்க பார்த்துட்டு போறோம். நான் போயிட்டேன்.
கைஸ் அங்க ஏதோ இருக்கு
இங்க இங்க ஆமைலாம் இருக்கும். ஆமை முதல்ல.
கைஸ். இங்க பாருங்க, குரங்கு உட்கார்ந்துருக்கு.
ஏய் வாங்க போட்டோ எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, அப்படியே ஃபேஸ் மேட்சிங்கா இருக்கும் பாருங்க.
Hi, I am cocktail.
guys இங்க பாத்தீங்கன்னா ஏதோ இருக்கு, கிளியா? கிளி இருக்கு, காக்டெயிலா?
Cocktail இருக்கு. அந்த சைடு பாத்தீங்கன்னா கிளி இருக்கு.
Thanks for your caring, do not feed us.
I am
ஒண்ணுமே இல்லை. ஆமா இருக்கு, மேல இருக்கு பாரு
ஆ அதான் அங்க இருக்கு.
கைஸ். கிளி இருக்கு, பச்சை கிளி.
சரி, நான் கூட ஹைனான்னு நினைச்சேன். ஹாய், I am Al.
கைஸ், கிளி, பச்சை கிளி நாங்கள் யாரெல்லாம் வளர்த்துறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இல்லீகலு.
ஆமா, அது மலைக்கிள சி மலைக்கிளி ரொம்ப இல்லீகல்.
இப்போ பாத் பார்த்தீங்கன்னா இது பார்க்க போகிறோம், முதலை பார்க்க போகிறோம்.
எல்லாம் அதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க உத்து உத்து. நம்மளும் போய் உத்து உத்து பார்ப்போம்.
கைஸ் இது பார்த்தீங்கன்னா ஆமாம்
பற்றியா அங்க கறி வச்சிருக்காங்கண்ணா. கறி அங்க தெரியுது, அது வால் பின்னாடி.
கைஸ்.
ஐயோ,
ஓகே கைஸ், முதல்ல பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு.
அங்க எதுவும் இருக்கு.
நல்லா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் தூங்கிட்டு இருக்கானுங்க.
ஆமா
எங்களுக்கு தூக்கமாக தான் வருது, அது கூட சேர்ந்து தூங்கலான்னு பார்த்தா.
ஆமா, அது வயித்துக்குள்ள நம்ம தூங்கிட்டு இருப்போம்.
ஆமாம் கைஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மர நாயா.
கீரி புள்ள தானே,
பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிடுமா. ஆனால் எதுவுமே காணோம், எங்கே போய் இருக்குன்னு தெரியல.
கீரி புள்ள தானே. அது அதோட கலர்ல போய் ஒளிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதோட கலர் இல்லை. இங்கே ஒரு இது கொகை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க கைஸ், அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்காட்டு
ஆமா, ஏன் எடுக்க கூடாதான்.
யார் சொன்னா? ஃபிளாஷ் ஃபிளாஷ் கைஸ், மக்காவ்
மக்காவை பார்க்கலாம்.
மக்காவ் பார்க்க போகிறோம்.
கைஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொளத்தூர்லயே பார்க்கலாம்.
நீங்கள் இவ்வளோ தூரம் காசு செலவு பண்ணி வரத்துக்கு கொளத்தூர் ரெட் மார்க்கெட் போனாலே பார்க்கலாம் நீங்கள்.
ஆ கிட்ட காமியா, அப்படி காமி.
கைஸ் இதோட பல்லுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். கடிச்சிச்சுன்னா ஒரு ஆளோட விரலையே எடுக்கிற அளவுக்கு ஒரு ஷார்ப்பாக இருக்கும் கைஸ்.
எனக்கு இந்த மாதிரி பேர்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வாங்கினா கொளத்தூர்ல போய் பார்க்கலாம்.
ஆனால் ட்ரெயின் பண்ணினா இதோட ஃப்ரெண்ட்லியான ஒரு பேர்டை பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லி.
நான் அங்க பண்ணலாம் மக்கா.
மக்காவ் எல்லாமே இருக்கு. சரி அப்படியே போவோம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து பார்க்கவே தேவையில்ல. இது நம்ம கொ ஆமா,
நாங்களாம் டெய்லி கொளத்தூர் பெட் மார்க்கெட்டில் பார்த்துட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாக எங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்காது. இங்கே பாருங்க, அழகா க்யூட்டாக இருக்கு.
அதான் தானே. இங்க பாரு,
இது காலத்தோடும்
வேணுமா?
கைஸ் கோவப்படுது.
ஏய் கோபுறியா?
உன் பேர் என்ன?
ஹாய்
ஹாய் ஹாய்.
கைஸ், அழகா பேசுது. பேசு. என்னம்மா செல்லக்குட்டி?
கை பிடிச்சி இழுத்துச்சுனா
கைஸ் ஃப்ரெண்ட்லியான இது. கைஸ் ஃப்ரெண்ட்லியான இது.
நான் அது வெளியே வரணுமாண்ணா?
அப்போ நகை செம்ம ஷார்ப்பு கைஸ். அதுகிட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் நகை கையை மட்டும் கொஞ்சம் நீட்டாக இங்க உள்ள நகை செம்ம ஷார்ப்பு.
ஆளுமா உன் பேர்
கைஸ் அழகா பேசுது, ஆனா மைக்கை நீட்டும் போது பேச மாட்டேங்குது.
என்ன சொன்ன? ஹாய் சொல்லு வியூவர்ஸ்க்கு. சீக்கிரமி தொடவா தொட்டுட்டேன்.
சரி வாங்க போலாம். கைஸ் அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா இருக்கு எங்க கூட. அதை விட்டு போக மனசு இல்லை, ஆனாலும் போய் தானே ஆகணும்.
ஆனா
கைஸ் போலாம். ஏய் வாடா அக்காவா.
சொல்லு மக்காவ் மக்கா அப்படின்னு
கைஸ் கியூட்டா பேசுது வா.
கருவோம்.
கைஸ் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம், ரொம்ப டயர்டா இருக்கு.
நான் தண்ணி யார்கிட்ட இருக்கு?
அது மட்டும் இல்லாமல் கேமராமேனுக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்.
ம் அதான்
இதான் ஃபினிஷிங்னு நினைப்பீங்க, இது இல்லை, இன்னும் நிறைய இருக்கு பார்க்க வேண்டியது, பாருங்க.
கேமராமேன் வேணும்ன்றது.
கைஸ் இவ்வளோ நேரம் ஏதோ பேசியிருப்போம், உங்களுக்கு கேட்டுருச்சாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா மைக் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு.
பாரு ஆஃப்ல இருக்கு.
இல்லை அதுக்கு லைட்டுக்கு அப்படி தெரியுது. வாங்க போகலாம்.
நான் என்ன நான் அந்த வழியிலே போறோம். ஆனா அந்த சைடு போனாதான் இந்த பொறுமையா நடந்து வரோம்.
இது இங்கே ஏதோ இருக்கு பாரு ஆமை. ஆமை எங்க ஒரு ஆமையும் காணோம், ஒரே ஒரு ஆமை படுத்திருக்கு.
Do not feed to.
Guys ஆமை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கு, ஒரு அசைவும் இல்லை ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இங்கே வந்திருக்கமே, அது வாட்டுக்கு சாப்பிட்றது. சரி
ஆ கரும்பு இருக்கு. சி
கைஸ் வழி தெரியாம வந்த இடத்துலயே சுத்திட்டு இருக்கோம். ஓகே கைஸ், இங்க எங்க போனாலும் குரங்காதான் இருக்கு.
ஓகே கைஸ், சரியான தாகம் பார்த்தீங்கன்னா நானே நம்ம Abdurrahim பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டோம்.
யானையை பார்க்க போனோம். இப்போ வந்து
நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ வேணால் பிடிச்சிக்கலாம்.
இப்போ வந்து அப்படிக்கா போனோம், அந்த சைடு போனோம். நம்ம அப்படிக்கா போனோம்.
வழியே தெரியாமல் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம் கைஸ். இப்போ தான் இங்கே இடத்துக்கு வந்தோம், உங்களுக்கே தெரியும். இப்போதான் இங்கே சாப்பிட்டோம், திருப்பி அதே இடத்துக்கு வந்தோம். வெயிலா வேற இருக்கு. நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிட்டாரு, உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே.
பூட்டிட்டாங்க, அதனால நான் திருப்பி போறேன்.
நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிட்டாரு கைஸ். பாம்பு பண்ணையா? ஓகே, பாம்பு பண்ண மாதிரி எதுவும் இருக்கு. தெரியும் பாம்புகள் இருப்பிடம். கைஸ் பாம்பு பண்ணைக்கு வந்துட்டோம் கைஸ். இங்க ஒரு அற்புதமான காட்சி இருக்கு.
அங்க பாருங்க மலைப்பாம்பு.
மலைப்பாம்பு இருக்கு.
இங்க ஒரு மலைப்பாம்பு இருக்கு.
அங்க பாத்தீங்கன்னா ஒரு மலைப்பாம்பு இருக்கு.
நான் அதோட தலை பாத்தியா?
ம் ஆ
அதான் தூங்கிட்டு இருக்கு சாப்பிட்டு. அதோட தலைய பாத்தியா?
தலையை பாக்குற மாதிரியே இல்லையே, எங்க வச்சிருக்குன்னே தெரியல.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
கைஸ் இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சி. வாயை திறந்து போட்டு தூங்கிட்டு இருக்கு கைஸ். அசையுது கைஸ், ஆச்சரியமா
ஆமா கைஸ்.
வாயை அசைக்குது கைஸ். ஒருத்தன் பாருங்க, இப்பதான் பல்லு புடுங்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாய் ஆடிட்டு இருக்கான்.